சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். வணக்கம் நண்பர்களே. காலங்கள் ரொம்பவே மாறிடுச்சு. அந்த காலம் போல இந்த காலம் கிடையாது. இந்த காலத்தில் ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுபோல் ஆண் குழந்தை பிறந்தாலும் சரி, பெண் குழந்தை பிறந்தாலும் சரின்னு சொல்லி எல்லாரும் ஒன்று தான் சொல்லி ஏற்றுக்கிட்டு போகிறாங்க. ஆனால் ஒரு சில இடத்துல, அதுவும் பணம் அதிகமாக இருக்கிற இடத்துல, நம்ம சொத்துக்களை ஆளணும்னா நமக்கு ஒரு ஆண் வாரிசு தான் வேணும்னு சொல்லி நிறைய பேர் இப்போது சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம். பரம்பரை சொத்துக்கள் அதிகமாக இருக்கிற வீட்டில் 2 ஆண் மகன்கள் இருக்காங்க. 2 மகன்களுக்கும் அவங்க மருமகளை தேடி கொண்டு வராங்க. மூத்த மருமகள் வந்த உடனே அவங்களுக்கு அடுத்தடுத்து 3 பெண் குழந்தைகள் பிறக்குது. ஆனால் இளைய மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம், அவன் மூலயமாவது இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வரட்டும்னு சொல்லி அவங்க ஆசைப்படுறாங்க. அந்த இளைய மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுலேருந்து அந்த இளைய மகனுக்கு வந்த பெண்ணுக்கும் அடுத்தடுத்து பெண் குழந்தையா பிறக்குது. இதனால விரக்தி அடைந்த அந்த மாமனார் மாமியார் செஞ்ச செயலை பார்த்து எல்லாரும் மிரண்டு போயிட்டாங்க. இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா கேட்டீங்கன்னா உண்மையாலுமே நீங்களும் ரொம்ப அதிர்ச்சி ஆவீங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க.
என்னுடைய பெயர் அம்சவல்லி. நான் ஒரு பணக்கார குடும்பத்தில் வாக்கப்பட்டேன். அந்த குடும்பத்தில் ரெண்டாவது மருமகளாக வாக்கப்பட்டேன். எனக்கு முதல்ல ஒரு பெண் குழந்தை பிறந்தது. இப்போ நான் மறுபடியும் கர்ப்பமா இருக்கேன். நான் இரண்டாவது முறையா கர்ப்பமா இருந்து இன்னொரு குழந்தையை பெத்தெடுக்க போறேன்னு சொல்லி ரொம்பவும் ஆவலா இருந்தாலும் எங்க குடும்பத்துல என்னை விட ரொம்பவும் ஆவலா இருக்கிறது யாருன்னா என் மாமியாரும் என் கணவரும் தான். இப்படி ரெண்டாவது குழந்தையை பெற்றெடுக்க போறேன்னு சொல்லி நான் ஆர்வப்படுறதை விட என் மாமியாரும் என் கணவரும் ரொம்ப ஆர்வப்படுறதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய கதையே இருக்குங்க. என்னுடைய மாமியாருக்கு மொத்தம் 2 பசங்க. என்னுடைய கணவர் தான் அந்த வீட்டுல இளைய மகன். மூத்த மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அந்த மருமகளா வந்த மூத்த மருமகள் 3 குழந்தையை பெற்றிருக்காங்க. அந்த 3 குழந்தையுமே பெண் குழந்தையா போயிடுச்சு. மூத்த மகனுக்கு 3மே பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னு சொல்லி இரண்டாவது மருமகளா இருந்த என்கிட்ட ஒரு ஆம்பளை குழந்தையை எதிர்பார்த்தாங்க. ஆனா நானும் வந்தது வராதுமா முதன் முதல்ல ஒரு பெண் குழந்தையை பெற்றுக் கொடுத்தேன். என் மாமியார் பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னடா இது, 2 மருமகளை கொண்டு வந்தோம், 2 மருமகளும் பொம்பளை பிள்ளைய பெற்று தள்ளுறாள், இந்த வீட்டுக்கு ஒரு ஆண் வாரிசு கொண்டு வர மாட்டாளா அப்படின்னு சொல்லி எங்க மேல ரொம்பவும் கடுப்பா இருப்பாங்க. ஏன்னு கேக்குறீங்களா? அந்த ஊர்லயே எங்க மாமியார் வீடு ரொம்பவும் வசதி வாய்ப்பு மிகுந்த வீடு, ரொம்பவும் வசதி படைத்தவங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த வீட்டுல இருக்க மொத்த சொத்துக்கும் ஒரு ஆண் வாரிசு வேண்டும் அல்லவா? அதனால 2 மருமகள் எங்கள்கிட்ட ஆண் வாரிசு பெற்றுக்கொள்ளுன்னு சொல்லி ரொம்பவும் பிடிவாதம் பண்ணாங்க. அதுக்கு நம்ம என்னங்க பண்ண முடியும்? எல்லாமே நம்ம கையில இருக்கு. கடவுள் என்ன குழந்தை பிறக்கும்னு சொல்லி முடிவு பண்றாரோ அந்த குழந்தை தானே பிறக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த வீட்டுக்கு வந்த மூத்த மருமகள் 3 பெண் குழந்தையும் நான் ஒரு பெண் குழந்தைன்னு சொல்லி அந்த வீட்டுக்கு ஏற்கனவே 4 பெண் குழந்தைகள் இருக்காங்க. இப்போ ரெண்டாவது முறையா நான் கர்ப்பமா இருக்கிறதால கண்டிப்பா இந்த குழந்தை ஆண் குழந்தையா தான் இருக்கணும், பெண் குழந்தை பெத்து கொடுத்த அவள்தான் சொல்லி என்னை மிரட்ட ஆரம்பிச்சாங்க. ஏற்கனவே மூத்த மருமகன் சொல்லி ஒருத்தி வந்தா, வந்ததுல இருந்து 3மே பொட்ட பிள்ளைய பெத்து தள்ளிக்கிட்டு இருக்கா. ஒரு ஆண் குழந்தை பெத்து தரணும்னு சொல்லி அவளுக்கு அக்கறையே கிடையாது. சரி, ரெண்டாவது மகன் வழியிலாவது ஒரு ஆண் குழந்தை வரும்னு பார்த்தா நீனும் வந்த உடனே பொம்பளை பிள்ளைய பெத்து கொடுத்துருக்க. ஆனா இந்த குழந்தை கண்டிப்பா ஆண் குழந்தை தான் இருக்கணும், ஏன்னா நான் ஜாதகம் பார்த்து வச்சிருக்கேன்னு சொல்லி என் மாமியார் புலம்பாத நாளே கிடையாது. இப்படித்தாங்க நான் ரெண்டாவது முறையும் கர்ப்பமா இருக்கிற விஷயத்துல என்னை விட என் கணவரும் என் மாமியார் தான் குழந்தை ஆண் குழந்தையா பிறக்கணும்னு சொல்லி ரொம்பவும் ஆர்வமா இருக்காங்க. ஆனா நடக்கிறது என்னவோ நம்ம கையில இருக்கு. நான் செக்கப்புக்காக அந்த சிட்டியில பிரபலமான மகளிர் நல மருத்துவமனைக்கு வந்திருந்தேன். அந்த மருத்துவமனை பேரு பார்வதி நர்சிங் ஹோம். அந்த மருத்துவமனையில் இருக்கிற பார்வதி நடராஜன் டாக்டர் ரொம்பவும் பிரசித்தி பெற்ற டாக்டர். அந்த டாக்டர் கிட்ட தான் எல்லாருமே வருவாங்க. அந்த சிட்டியிலேயே மிகவும் பிரபலமான பெண்கள் நல மருத்துவர் என்பதால் கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு. அந்த ஹாஸ்பிட்டல்ல விசாலமான வரவேற்பறையில டோக்கன் வரிசைப்படி கர்ப்பிணி பெண்கள் நிறைய பேர் காத்திருந்தாங்க. நானும் டோக்கனை வாங்கிக்கிட்டு என்னுடைய இருக்கையில போய் ரொம்பவும் டயர்டா உட்கார்ந்திருந்தேன். யார் என்ன சொன்னாலும் சரி, நம்ம நிலையை விட்டு ஒருபோதும் மாறப்போவதில்லை அப்படின்னு சொல்லி என் மனசுல தீர்க்கமான முடிவுடன் தான் நான் வந்திருந்தேன். திடீர்னு பார்த்தா என் பக்கத்துல மூச்சு இறைக்க இறைக்க வந்து ஒரு பெண்மணி உட்கார்ந்திருந்தாங்க. யாரான்னு சொல்லி பார்த்தா என் மாமியார் உட்கார்ந்திருந்தாங்க. அத்தை நீங்க எங்க இங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, இங்க பாரு, நான் சொல்றதை கேட்டுக்கோ, டாக்டர் அம்மா இன்னைக்கு ஸ்கேன் பார்ப்பாங்க, எதுவானாலும் ஸ்கேன் ரிசல்ட் பார்த்து முடிவு செஞ்சுக்கலாம், அவசரப்பட்டு எதையாவது உளறி கொட்டி காரியத்தை கெடுத்துடாத அப்படின்னு சொல்லி அடிக்குரல்ல கொஞ்சம் கோபமா பேசிட்டு இருந்தாங்க என் மாமியார் விசாலாட்சி. என் மாமியார் அந்த ஊர்லயே மிகவும் பெரிய பணக்காரங்க அப்படிங்கறதால ஊர்ல பாதி சொத்து அவங்கள்ட்ட இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆண் வாரிசு வேணும்னு சொல்லி அவங்க தவமா தவம் இருந்துட்டு வராங்க. ஏற்கனவே மூத்த மருமகளுக்கு 3 பொம்பளை புள்ளையா பிறந்துருச்சு. இளைய மருமகளான என்கிட்ட ஆண் வாரிசுக்காக முழுசா நம்பியிருக்காங்க. எனக்கு ரெண்டாவதா பிறக்க போற குழந்தை ஆண் குழந்தையா இருக்கணும், ஆண் வாரிசா இருக்கணும்னு சொல்லி ஜாதகம் பார்த்து ஜோசியம் கேட்டு அதன்படி என்ன அவங்க போக்குல நான் ஆட்டி வச்சாங்க.
என்னுடைய கணவரோ அவங்க அம்மா பேச்ச ஒரு நாளும் மீற மாட்டாரு. அம்மா சொல்லி வேத வாக்குன்னு சொல்லி அவங்க அம்மா என்ன சொல்றாங்களோ அதை தான் கேட்பாரு என் கணவர்.
ஏற்கனவே 2 முறை நான் கர்ப்பமா இருந்தேன். அப்போ யாரோ சொன்னாங்கன்னு சொல்லி இந்த குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தைன்னு சொல்லி பாக்குறதுக்கு ஒரு இடம் இருக்குன்னு சொல்லி அங்க கூட்டு போனாங்க. அங்க ஏற்கனவே நான் பெண் குழந்தைய தாங்கியிருக்கேன், பெண் குழந்தை தான் என் வயிற்றுல இருக்குன்னு சொல்லி அந்த குழந்தைய அபார்ஷன் பண்ண சொல்லிட்டாங்க. இதே போல 2 முறை கர்ப்பமா இருந்து 2 முறையும் பெண் குழந்தை தான் வயிற்றுல இருக்கு, பெண் சிசு தான் உண்டாயிருக்குன்னு சொல்லி அந்த குழந்தையை கலக்கி சொல்லிட்டாங்க. 2 முறை கருக்கலைப்பு செய்திருந்ததால் என் உடல் அளவிலையும் மனசளவிலையும் ரொம்ப சோர்ந்து போய் உட்கார்ந்திருந்தேன். இதற்கிடையில மாசி மாசத்துல கருத்தரித்தால் ஆண் குழந்தை பிறக்குன்னு சொல்லி யாரோ ஒரு ஜோசியக்காரர் என் மாமியார்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த ஜோசியக்காரர் பேச்சை கேட்டு என் மாமியார் என்ன ஒரு வழி பண்ணிட்டாங்க. இங்க பாருடி, ஏற்கனவே மூத்த வந்து எல்லாமே பொம்பளை பிள்ளைய பெத்து போட்டிருக்கா, நீனும் வந்தது உடனே ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்து போட்டிருக்க, இப்போ அடுத்த ஆண் வாரிசு வேணும், நான் உன்னதான் நம்பி இருக்கேன். அதனால ஜோசியம் பார்த்த இடத்துல மாசி மாசம் குழந்தை பிறந்தா கண்டிப்பா ஆண் குழந்தை தான் பிறக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீ பாட்டுக்கு அப்படி இப்படின்னு அசால்ட்டா இருந்துடாத, அப்புறம் நீ மறுபடியும் கர்ப்பம் ஆயிட்டா மறுபடியும் பொட்டை புள்ள உண்டாயிடும், கொஞ்சம் ஆசா பாசங்கள் எல்லாம் அடக்கிக்கிட்டு இரு, மாசியில மாசமாகிற மாதிரி பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட இங்கிதம் இல்லாம என் மாமியார் என்கிட்ட சொன்னாங்க. என் மாமியார் இப்படி சொல்றதை கேட்டு பொங்கி வந்த அழுகையை கட்டுப்படுத்திக்கிட்டு போயிட்டு தனி அறையில உட்காந்து நான் கதறி கதறி அழுவேன். இதை விட கொடுமை என்னன்னா, என் கணவருக்கும் எனக்கும் தாம்பத்திய உறவு கூட என் மாமியாரின் ஒப்புதல் பேரில் தான் நடந்துச்சு. அவங்க எப்ப சொல்றாங்களோ அப்பதான் நடக்கும். ஜோசியக்காரரின் அறிவுரைப்படி என் மாமியாரின் மேற்பார்வையில நான் மாசி மாசம் கர்ப்பமாகற மாதிரி அந்த சூழ்நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதோ அவர் கூறிய மாசி மாசம் வந்துடுச்சு. எனக்கு நாள் தள்ளி போயிருந்தது. 12 வாரம் கழித்து தான் குழந்தை ஆனா பெண்ணா என்று ஸ்கேன்ல தெரியும் அப்படிங்கறதால காத்திருந்து என்னை மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போனாங்க. ஏற்கனவே 2 முறை கருக்கலைப்பு செய்திருந்ததால அதே மருத்துவர்கிட்ட போகாம இந்த முறை புத்திசாலித்தனமா வேற ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போனாங்க. அந்த டைம்ல தான் டோக்கன் நம்பர் 10 அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. என் பேரை கூப்பிடும் பொழுது நான் ரொம்ப சோர்வோடு டாக்டர் அறையை நோக்கி போனேன். என் மாமியாரும் என் கூட வர்றது முயற்சி பண்ணாங்க. நீங்க வெளியே இருங்க மேடம், நாங்க கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து செவிலியர் என் மாமியாரை அங்கேயே உட்கார வச்சுட்டாங்க. நான் மட்டும் டாக்டர்கிட்ட போயிட்டு டாக்டரோட கனிவான முகத்தை கண்டதும் என் மனசுக்குள்ள ஒரு தெளிவு கிடைச்சது. இந்த டாக்டரை பார்த்தா ரொம்ப நல்லவங்களா தெரியுறாங்க, இவங்கள்ட்ட நம்ம சூழ்நிலையை சொல்லலாம்னு சொல்லி எனக்கு நடந்த கொடுமையெல்லாம் அந்த டாக்டர்கிட்ட சொன்னேன். என் கையை பிடித்து ஆறுதல் சொன்ன டாக்டர், இந்த பொண்ணு கூட வந்த அட்டண்டரை கூப்பிடுங்க, யார் அவங்க கூட வந்தாங்க அவங்கள கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது மூச்சு வாங்க வாங்க என் மாமியார் உள்ள வந்தாங்க. இங்க பாருமா, ஸ்கேன் ரிசல்ட் வந்தாச்சு, குழந்தை ஆரோக்கியமா இருக்கு, ஆனா உன் மருமக உடம்பு தான் வீக்கா இருக்கு, நல்லா சத்தான ஆகாரமா கொடுங்க, மாத்திரைகளை தவறாம சாப்பிட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லவும், குழந்தை ஆனா பெண்ணா டாக்டர் அப்படின்னு சொல்லி என் மாமியார் கேட்டாங்க. இல்ல ஆண் குழந்தையா இருந்தா வச்சுக்கலாம், பொம்பளை பிள்ளையா இருந்தா அபாசனம் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம என் மாமியார் சொல்லவும் அந்த டாக்டரே ஆடி போயிட்டாங்க. ஏமா உங்களுக்கு அறிவே இல்லையா? இதுவே உங்க மகளா இருந்தா இப்படி செய்வீங்களா? குழந்தை ஆணா பெண்ணான்னு தீர்மானிக்கிறது ஆண்களோட உயிரணுக்கள் தான், இதுல பெண்களோட பங்கு எதுவுமே கிடையாது. வேணும்னா உங்க பையனை போயிட்டு எனக்கு ஒரு ஆண் குழந்தை பெத்துக்கொடுறா அப்படின்னு சொல்லி உங்க பையனை கேளுங்க. ஏன் இந்த பொண்ணை போய் டார்ச்சர் பண்றீங்க? எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்டயே வந்து கருவை கலைங்க டாக்டர் சொல்லுவீங்க. இது எவ்வளவு பெரிய குற்றம் தெரியுமா? ஏற்கனவே நீங்க ஆண் வாரிசு வேணும்னு சொல்லி அந்த பெண்ணை 2 டைம் அபாசனம் பண்ணதால அந்த பெண்ணோட கர்ப்பப்பை வீக்கா இருக்கு. ஆணோ பெண்ணோ இந்த கருவை அவங்க தான் சுமக்கணும். மீறி கலக்கி நினைச்சீங்கன்னா அவ்வளவுதான் என்று எச்சரிக்கும் தோணியில் அந்த மருத்துவர் சொன்னார். அப்போ இதுவும் பொட்டதானா என்று என் மாமியாரின் எகத்தாளமான குரலில் உடைந்து போனேன் நான். என்ன இது, ஒரு பெண்ணே பெண் குழந்தை வேணாம்னு சொல்றாங்களே, இவ்வளவு தீவிரமா இருக்காங்களே, ஆண் பிள்ளை மட்டும்தான் சொத்து ஆளணுமா, பெண் பிள்ளைங்க சொத்துக்கு வாரிசா இருக்க முடியாதா என்று என் மனசுக்குள்ள 1000 கேள்வி கேட்டுட்டு இருந்தேன். என் மனசை புரிஞ்சுக்கிட்ட அந்த டாக்டர் அவர் மேஜையில் இருந்த பிங்க் வண்ண தொட்டில காட்டி தம்ஸ் அப் சொன்னார். அதாவது கட்டை விரலை உயர்த்தி உனக்கு பெண் குழந்தைதாமா அப்படின்னு சொன்னாரு. கருவில் இருக்கும் குழந்தை பெண் என்று குறிப்பால் உணர்த்திய அந்த மருத்துவருக்கு நன்றி கூறினேன். வாரிசு என்றால் ஆண் மட்டும்தானா, பெண் வாரிசு இல்லையா? இனி இந்த குடும்பத்துக்கு பெண் மட்டும்தான் வாரிசா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு நான் தன்னம்பிக்கையா வெளியே வந்தேன். ஒரு குடும்பத்துக்கு ஆண் குழந்தை தான் வாரிசா இருக்கணும், பெண் குழந்தைங்க வாரிசா இருக்க முடியாதுன்னு சொல்லி நினைக்கிற என் மாமியார் போன்ற ஆளுகளுக்கு கடவுள் கொடுத்த சரியான சவுக்கடி தான் எனக்கு மறுபடியும் பெண் குழந்தை பிறந்தது. ஒரு பெண்ணின் கருவுல இருக்கிற குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையாங்கிறத தீர்மானிக்கிறது ஒரு ஆணோட விந்தணுக்கள் மட்டும்தான். பெண்ணுக்கு அதுல எந்த பங்குமே கிடையாது. அப்ப இருக்கும் பொழுது உங்க பையனை போய் கேளுங்க, எனக்கு ஒரு பெண் குழந்தை வேணாம் ஆண் குழந்தை வேணும்னு சொல்லி கேளுங்கன்னு சொல்லி அந்த டாக்டர் சொல்லும் பொழுது என் மாமியார் முகத்துல பேய் அரைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள்ல ஆண் வாரிசு இல்ல பெண் குழந்தைய தான் பெத்து போடுறாங்க மருமகள் சொல்லி மருமகளை குற்றம் சுமத்துற எல்லா மாமியாருமே கண்டிப்பா அவங்க பையன் தான் போய் கேட்கணும், நீ தான் ஆணா பெண்ணான்னு தீர்மானிக்கிற, அப்படி இருக்கும் பொழுது நம்ம குடும்பத்துக்கு ஒரு ஆண் வாரிசை கொண்டு வான்னு சொல்லி உங்க பையனை தான் கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி ரொம்ப தெளிவா இந்த செய்தியை போட்டிருக்காங்க. இந்த செய்தியை பற்றியும் அந்த மருமகளின் மனநிலை பற்றியும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க.
இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள், உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நெகிழ்ச்சியான சம்பவங்கள், உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை பற்றி நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள். Thank you for வாட்சிங்.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது tamilpanthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.